இந்த வந்துட்டாங்கல்ல எங்க அக்கா ஆர்ஜி ஆனந்தி வந்துட்டாங்கல்ல. என்னப்பா நினைச்சிட்டு இருக்கீங்க? எங்க அக்காக்கு ஏதோ ரூல்ஸ் எல்லாம் போட்டு எங்க அக்காவை தடுக்கிறீங்களாமே. இந்த வீடு வந்து எங்க அக்கா வீடு மாதிரி, எங்க அக்கா வீடு தான்ப்பா. எங்க அக்கா வீட்டுல எங்க அக்கா எப்படி வேணா இருப்பாங்க. துணி எங்க வேணா போடுவாங்க, ஷூ எங்க வேணா போடுவாங்க, துவைச்ச துணி எங்க வேணா காய போடுவாங்க, நினைச்சா ஃப்ரிட்ஜை திறந்து சாப்பாடு எடுத்து சாப்பிடுவாங்க, என்ன வேணா பண்ணுவாங்க. நீங்க யாருங்க ரூல்ஸை போடுறது? உங்களுக்கு யாருக்கு அந்த ரைட்ஸை கொடுத்தா தேவையில்லாம ரூல்ஸை போட்டுட்டு இருக்கீங்க? பிக் பாஸே சொல்லிட்டாரு, இது உங்க வீடு மாதிரி, சோ கொஞ்சம் பார்த்து வச்சுக்கோங்க, பத்திரமா வச்சுக்கோங்கன்னு எங்க வீடு மாதிரி சொல்லிட்டாரு. என் வீடை நான் எப்படி வேணா வைப்பேன், துணி எங்க வேணா எப்படி வேணா கிடக்கும், என்னோட பெட்ரூம் எப்படி வேணா இருக்கும், என்னோட பில்லோ எங்க வேணா கிடக்கும், அதெல்லாம் நீ ஏன் கேட்கிற? கேப்டனா கேட்கப்படாது. கேப்டனா இருந்தா பெரிய பெரிய புண்ணாக்கான்னு கேட்கறேன், நீ ஏன் கேட்கற? கேட்கப்படாது அப்படின்னு மாதிரி எங்க அக்கா நேத்து நைட்ல இருந்து புரட்சி நடத்திட்டு இருக்காங்க. அப்படியே விட்டா போர் தொடுப்பாங்க போல. அந்த அளவுக்கு நேத்து ஒரு டீமே ரெடி பண்ணி தீபக் ஆப்போசிட்டா பேச வைக்க ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. நேத்துக்கான எபிசோட் கடைசியில கூட ஒரு சில இடங்கள்ல கவனிச்சிருப்பீங்க, தீபக் ரொம்ப ஓவரா பண்றாரு, அவர் என்ன கேப்டன் தானே, ஒன்னும் பெரிய பெரிய தலைவர் இல்லையா, என்ன எங்களெல்லாம் கீழே வச்சு மிதிக்கிறாரா, ஓவரா பண்றாரு, நம்ம நினைச்ச மாதிரி கூட இந்த வீட்டுல இருக்க முடியல, அப்ப இந்த வீட்டுல நம்ம எதுக்கு இருக்கணும், ஓவரா பண்றான்னு சொல்லிட்டு தீபக் ஆப்போசிட்டா பயங்கரமா பேசிட்டு இருக்காங்க. இது வெறும் ஆர்ஜி ஆனந்தி மட்டும் கிடையாதுங்க, நம்ம பவித்ராவும் கூட. பவித்ராலாம் பயங்கர வன்மம். ஏன்னா நமக்கு தெரியுங்க, கேப்டன்சி டாஸ்க்ல நம்ம பவித்ராவும் தீபக்கும் தான் போட்டி போட்டாங்க. அந்த இடத்துல ஜெயிக்க முடியாம கண்ணீர் விட்டுட்டு போயாச்சு. தீபக் ஜெயிச்சு அந்த கேப்டன்சி எடுத்துட்டாரு. எடுத்த கேப்டன் சும்மா இல்லாம முத நாளே பயங்கரமா ஸ்கோர் பண்ணி பிக் பாஸ் வந்து பாராட்டு வேற வாங்கிட்டாரு. அப்ப சும்மா இருக்க முடியுமா? மனசு கேட்காதுல, குறு குருன்னு வரும். அதனாலதான் நேத்து நைட்டு புதுசா ஒரு விஷயங்களை கண்டுபிடிச்சி தீபக் அட்டாக் பண்ண ரெடியா இருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு இன்னைக்கு காலையில போர் தொடுத்தாலும் தொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். அந்த அளவுக்கு நேத்து நைட்டு ஒரு கேங்க ஃபார்ம் பண்ணிட்டாங்க. சிம்பிள் ப்ரோ, இவங்க வைக்கிற கொரிஸ் என்ன தெரியுமா? ஒண்ணுதான், யாரை கேட்டு ஃப்ரிட்ஜை நாங்க ஓபன் பண்ணக்கூடாதுன்னு சொல்றீங்க? அவங்க கிச்சன் டீம்னா அவங்க கிட்ட அவங்க கிட்ட கேட்டு தான் ஓபன் பண்ணுமா? அப்பெல்லாம் முடியாதுங்க. இது என் வீடு மாதிரி, நான் இஷ்டத்துக்கு போய் ஃப்ரிட்ஜை திறப்பேன், தண்ணி எடுத்து குடிப்பேன், இல்ல நானே உள்ள படுத்துப்பேன், என்ன வேணா பண்ணுவேன். அதெல்லாம் நீங்க ஏன் பிளாக் பண்றீங்க? கேப்டன் அப்படி பண்ணுவீங்களா? கேப்டன் அந்த வீடு நான் உங்களுக்கு சொத்து எழுதி கொடுத்துருக்கா, ஓவரா பண்றீங்க கேப்டன், அதெல்லாம் தப்புன்னு சொல்லிட்டு ஒரு பாயிண்ட். ரெண்டாவது, ஆனந்தி அக்கா என்ன சொல்றாங்கன்னா, அவங்க இஷ்டப்பட்ட இடத்துல செருப்பு போடுவாங்களாம், இஷ்டப்பட்ட இடத்துல ஷூவை போடுவாங்களாம், இஷ்டப்பட்ட இடத்துல துணியை காய போடுவாங்களாம், இஷ்டப்பட்ட இடத்துல அவங்களுக்கான அந்த ஓல்டு கிளாத்ஸ் எல்லாம் துரத்தி போடுவாங்களா, என்ன வேணா பண்ணுவாங்களா, அதெல்லாம் ஏன் கேக்குறீங்க? கேப்டனா கேட்கப்படாது, அதெல்லாம் நீங்க கேட்க கூடாது. பிக் பாஸே சொல்லிட்டாரு, இது வந்து உங்க வீடு மாதிரி பாத்துக்கோங்கன்னு. என்னோட வீடை நான் எப்படி வேணா வைப்பேன், என் இஷ்டத்துக்கு துணியை போடுவேன். இந்த இடத்துல துணி இல்லைன்னா நல்லா தான் இருக்கும், ஆனா இருந்தாலுமே நான் இஷ்ட ஏன் இஷ்டத்துக்கு தானே போடுறேன், இது என்னோட வீடு தானே, அதையும் அவர் கேட்கிறாரு, இதெல்லாம் அவர் கேட்க கூடாதுன்னு சொல்லிட்டு பயங்கரமா ஒரு பாயிண்ட் வைக்கிறாங்க. இந்த இடத்துல நான் அக்காவுக்கு ஒரு பாயிண்ட் வைக்கணும்னு நினைக்கிறேன். அடுத்தடுத்த பாயிண்ட்டுக்கு வரேன். இருந்தாலும் இந்த இடத்துல ஒரு அக்காவுக்கு ஒரு பாயிண்ட் வைக்கிறேன். அக்கா, உங்க வீடு மாதிரி நீங்க எல்லாம் பண்ணணும், உங்க வீட்டுக்கே போய் பண்ணுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லக்கா. ஏன்னா இது உங்க வீடு மட்டும் இல்ல, எங்க வீடும் கூட. நாங்களும் அந்த வீட்டை பார்த்துட்டு இருக்கோம். அந்த வீட்டுக்குள்ள நீங்க வந்து ஒரு ரெண்டுக்கு வந்த மாதிரி உட்காந்து கேம் ஆடுறீங்க தவிர அந்த வீடெல்லாம் நாங்க தான் எனக்கு தெரிஞ்சு விலை கொடுத்து வாங்கியிருக்கோம். ஏன்னா நாங்க தான் உட்காந்து ஆன்னு பார்த்து பார்த்து ரிவ்யூ பண்றது ஒரு சைடும், ஜென்ரல் ஆடியன்ஸ் ஒரு சைடுன்னு சொல்லிட்டு பயங்கரமா உட்காந்து பார்த்துட்டு இருக்கோம். நாங்க இல்லைன்னா நீங்க இல்ல, ஓகே, அதை முதல் புரிஞ்சுக்கணும். எங்களுக்காண்டி அந்த வீடு இருக்கு. நாங்க லைவை பார்க்கும்போது உங்க இஷ்டத்துக்கு உங்க துணி அங்கே எங்கேமா கிடக்குது, இல்ல உங்க ஷூ இப்படி தலைகீழ தொங்குது எங்கேயாச்சும், இல்ல உங்க பில்லு ஒரு மாதிரி பல்லாக்க கிடக்குது, உங்க பெட்ஷீட் எங்கேயும் மல்லா கிடக்குதுன்னா இந்த லைவை பார்க்க எங்களுக்கு ரசிக்காது, ஏதோ குப்பை கூட மாதிரி இருக்கும், சரியா? அதனால அதுல எங்களுக்கு ரசிக்காது. சோ அதனால தான் பிக் பாஸ் அதை பேஸ் பண்ணி தான் சொல்லியிருக்காரு, பார்க்க கொஞ்சம் நீட்டா வச்சுக்கோங்க, மக்கள் பார்க்கும்போது கொஞ்சம் நீட்டா நீட்டா இருக்கணும் அப்பான்னு சொல்லி தான் அப்பப்ப கொஞ்சம் நீட் பண்ண சொல்லிட்டு இருக்காரு.
இதான் அங்க கேப்டன் ஒரு இதா எடுத்து கொஞ்சம் பார்த்து வச்சுக்கோங்கப்பா, இஷ்ட இஷ்டப்பட்ட இடத்துல ஷூவை போடாங்க, இஷ்டப்பட்ட இடத்துல செருப்பை போடாங்க, துணியை போடாங்கன்னு சொல்லி சொன்னா இதெல்லாம் கேப்டன் எப்படி சொல்லலாம், இதெல்லாம் கேப்டன் சொல்லக்கூடாது, அது என்ன அவர் வீடா, இது என்ன நான் ஜெயிலா, அவர் என்ன வார்டனா அப்படின்னு மாதிரி பயங்கரமா ஒரு பாயிண்ட் வச்சுட்டு இருக்காங்க. இது எப்பவும் போலதான் ஆர்ஜி ஆனந்திக்கு எப்பவுமே ஆண்கள் ஏதாவது ஒண்ணு பண்ணாலே பிடிக்காதுல்ல. தீபக் ஒரு ஆண், தீபக் ஒரு ஆணா இருந்து இந்த வீட்டுக்குள்ள வந்து ஒரு சில விஷயங்களை பண்ணி இந்த வீட்டை நீட்டா நடத்திட்டு போலான்னு ட்ரை பண்றாரு. அந்த ட்ரை அவங்களுக்கு பிடிக்காது இல்லைங்க, அது எங்களுக்கு செட் ஆகாதுங்க. ஒரு ஆணா பண்ணா செட் ஆகாது. இதே இந்த இடத்துல தர்சிகாவோ இல்ல பவித்ராவோ இல்ல அன்சிதாவோ இந்த மாதிரி ரூல் போட்டா எங்க அக்கா தான் முதல் ஆளா கேட்டு முதல் ஆளா மத்த ஆளுங்களையும் தட்டி கேட்பாங்க. ஆனா இந்த இடத்துல ஒரு ஆண்ல இதை சொல்றாங்க, இதை ஏத்துக்க முடியாது, ஏத்துக்க முடியாது நண்பர்களே, ஏத்துக்க முடியாது. சோ ஒரு ஸ்டாண்ட் எடுக்கிறாங்க. நேற்று நைட்டு பாத்தீங்கன்னா புரட்சியாளர்களை திரட்டுறாங்க. முத்துக்குமரனு, சாச்சனா, பவித்ரா, அன்சிதா, அப்புறம் சத்யாவெல்லாம் உட்கார வச்சு பயங்கரமா பேசிட்டு இருக்காங்க. இல்ல சத்யா மண்டையை கழுவுறாங்க. எங்க சாப்பாடுலாம் நீங்க என்னங்க ரூல்ஸ் போடுறீங்க? இப்ப சாப்பாடு ஒரு ரூல்ஸ் போடுறீங்க, மூணு சப்பாத்தினா மூணு சப்பாத்தி இப்ப உடனே கொடுத்துறீங்க, சாப்பிட சொல்றீங்க. அப்படி இல்லையா ரெண்டு சப்பாத்தி கொடுறோம் அப்புறமா ஒரு சப்பாத்தி எடுத்துக்கோன்னு சொல்றீங்க. அதெல்லாம் நீங்க எங்க சொல்றீங்க? எனக்கு பசிச்சா நான் ரெண்டு சப்பாத்தி சாப்பிடுவேன், எனக்கு பசிக்கலன்னா ஒரு சப்பாத்தி சாப்பிடுவேன், எனக்கு பசிச்சா கொஞ்சோண்டு குழம்பு கேட்பேன், எனக்கு பசிக்கலன்னா அதிகமான குழம்பு கேட்பேன். இதெல்லாம் கொஞ்சம் ட்விஸ்டா தான் இருக்கும், நீங்களாம் அதை புரிஞ்சுக்கணும் சரியா? ஏன்னா எங்க அக்கா அப்படிதான் பேசுறாங்க. இவங்க ரேஷன் பொருளை வேஸ்ட் பண்ணக்கூடாதுன்னு ஒரு முடிவோட என்ன பண்றாங்க, ஏன்னா இவ்வளவு நாள் வேஸ்ட் பண்ணி வேஸ்ட் பண்ணி இல்லாமலாம் இருந்திருக்கணும். அதனால இவர் என்ன பண்ணாருன்னா ரேஷனை பிரிச்சு வச்சுட்டு இப்ப சாப்பாடு பொங்குறாங்களா, இவ்வளவு சாப்பாடு இவ்வளவு ஒருத்தர் இருக்குன்னு சொல்லி பிரிச்சுறாங்க. அதை சாப்பிட்றியோ சாப்பிடல அது உன்னோட விருப்பம், நீ சாப்பிடு, மிச்சம் இருந்தா இன்னொரு தாள் கொடு. ஏன்னா நிறைய பேர் இன்னும் கொஞ்சம் சாப்பிட்றதுக்கு ரெடியா தான் இருப்பாங்க. அந்த வகையில் உனக்கு மிச்சம் இருந்தா இன்னொரு கொடுத்துரு அப்படின்னு சொல்லி சொல்லியாச்சு. அந்த மாதிரி வாங்கி சாப்பிட இந்த வீட்டுல எல்லாருமே ரெடியா தான் இருக்காங்க. ஆனா அப்படி கொடுக்க கூடாதான். இவங்க நினைச்ச நேரம் இவங்க நினைச்ச இடத்துல போயிட்டு கொஞ்சோண்டு சாப்பாடு வாங்குவாங்களாம், திருப்பி போயிட்டு கொஞ்சோண்டு சாப்பாடு வாங்குவாங்களாம், திருப்பி போயிட்டு கொஞ்சோண்டு சாப்பாடு வாங்குவாங்களாம். அது அவங்க இஷ்டமா. நான் என்ன சொல்றேன், இது உங்க இஷ்டம்னா உங்க வீட்டுல போய் பண்ணுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம வீட்டுல நம்ம பண்ணிக்கலாம். இது ஒன்றும் நீங்க ட்ரிப் வரல, ஒரு கேம் ஷோல கேம் ஆட வந்திருக்கீங்க. அங்க வந்து இருந்துட்டு நான் நினைச்ச நேரம் குழம்பு கேட்பேன், நான் நினைச்ச நேரம் தயிர் கேட்பேன், நான் ரெண்டு நாள் தயிர் சாப்பிடாம இருந்துட்டு மூணாம் நாள் மொத்த தயிரும் கேட்பேன் அப்படின்னா என்ன கதை? எனக்கு புரியல என்ன கதை. இவங்க என்ன ஆக்சுவலா இவங்க என்ன இப்ப ட்ரை பண்றாங்க உங்களுக்கு புரியுதா? தீபக்கை ஒழிச்சு கட்டணும். தீபக் இந்த வீட்டுல இவ்வளவு இது பண்றாரு, இவ்வளவு ரெஸ்ட்ரிக்ட் பண்ணிட்டு எங்களெல்லாம் ஒரு ரூல்குள்ள போட்டு அடைக்கிறாரு. அப்படி இருக்க முடியாது, நாங்க சிறகடிச்சு பறப்பாங்க அப்படின்ன மாதிரி பயங்கரமா முட்டு கொடுக்க ட்ரை பண்றேன். அப்படி பயங்கரமா முட்டு கொடுக்க ட்ரை பண்றாங்க. முக்கியமா பவித்ரா, ஐயோ என்ன வன்மங்கிறீங்க. பவித்ராலாம் பேசுறது பூரா வன்மமா தான் இருக்கு. பவித்ரா சொல்றேன்னா நான் நினைச்ச அந்த ஃப்ரிட்ஜை கூட ஓபன் பண்ண முடியாதா? ஏன் ஓபன் பண்ணக்கூடாது? நான் ஒரு பொருளை வச்சு எடுத்து எடுத்து சாப்பிடுறேன், அது ஏன் இஷ்டத்துக்கு பண்ணக்கூடாதா? இது எங்க வீடு மாதிரி தானே, ஏன் இதெல்லாம் ஒரு ரூல் போட்டு எங்களை வந்து லாக் பண்ண ட்ரை பண்றீங்கன்னு சொல்லி பவித்ரா கேட்கறாங்க. நான் வந்து பவித்ரா சிம்பிளா ஒன்று கேட்கறேன், இது உங்க வீடு மாதிரி தான், உங்க வீடு கிடையாது சரியா? அது மட்டும் இல்லாம இந்த வீட்டுல ஒரு கேம் ஷோல ஒரு கேம் ஆட வந்திருக்கீங்க, அந்த ஷோல வந்து ட்ரிப் அந்த மாதிரிலாம் இருக்க முடியாது. அது மட்டும் இல்லாம உங்களை இப்ப இஷ்டத்துக்கு உள்ள விட்டு நீங்க தயிர் எடுத்து சாப்பிடுறீங்க, பழத்தை எடுத்து சாப்பிடுறீங்க, ஏதோ ஒன்று பண்ணீங்கன்னா பின்னாடி வர்றவன் எல்லாம் அதை பண்ணிக்கிட்டே இருப்பான். எப்படி பின்னாடி வர்றவன் வர்றவன் தொடர்ந்து தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இருப்பான். ஃப்ரிட்ஜை அவன் அவன் ஓப்பன் பண்ணி ஓப்பன் பண்ணி உள்ள இருக்கிறதெல்லாம் எடுத்து நக்கின்னு போயிருவான். அப்படி நக்கின்னு போகும்போது கிச்சனுக்குள்ள பெருசா பொருட்கள் இருக்காது, பொருட்களை கணக்கு வைக்க முடியும். ஏன்னா இந்த வீட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு பொருட்களை கணக்கு வச்சு தான் டெய்லி சமைச்சு சமைச்சு கொண்டு போக முடியும். ஏன்னா வாரத்துக்கு ஒரு நாள் தான் நீங்க பொருள் எடுக்கிறீங்க, நீங்க நினைச்ச நேரம் போட்டிகளில் போய் சாமான் வாங்க முடியாது. ஓகேவா? அதை முதல் புரிஞ்சுக்கணும். அதுவே புரியாம, அதாவது சிம்பிளா சொல்லிட்டா ப்ரோ, சிம்பிள் ப்ரோ, பவித்ராக்குமே அந்த ஒரு ஈகோ இருக்குங்க. ஆண்கள் அப்படின்னு ஒருத்தர் வந்து ஏதாவது ஒன்று பெருசா பண்ணிட்டா ஏத்துக்க முடியாது. ஏன்னா இந்த வீட்டுல எவ்வளவுக்கு எவ்வளவு ஆனந்தி வந்து ஆண்களை பார்த்து male ego male ego male ego, ஆண்கள் வந்து ஆணவத்தில் ஆடுறாங்கன்னு சொல்லியிருக்காங்களோ அதே லெவலுக்கு பவித்ராவும் சொல்லியிருக்காங்க. நல்லா நோட் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், பவித்ராவும் சொல்லியிருக்காங்க. அந்த ஒரு விஷயமா தான் இப்போ தீபக்கோட இதை முடிச்சு கட்டணும்னு சொல்லி ஒரு வேலையை பார்க்கறாங்க. இந்த வீட்டுல மற்றபடி யாருமே பேசல. நான் என்ன கேட்கிறேன், மொத்தம் பதினெட்டு பேர் இருக்கீங்க. பதினெட்டு பேர்ல இந்த ரெண்டு பேர் மட்டும் தான் அந்த புரட்சியை ஸ்டார்ட் பண்ணி ஒரு விஷயம் பண்ணிட்டு இருக்காங்க. மொத்தம் யாருமே பேசல. ஃபர்ஸ்ட் மஞ்சரி பேசினாங்க. மஞ்சரி வந்து குழம்பு அதிகமாக வச்சிட்டாங்க, குழம்பு கொட்டை பண்ணா அந்த இடத்துல சொன்னேன், அது அதுவும் மஞ்சரிக்கான தப்பு தான். ஒரு குழம்பு அதிகமா இருக்குன்னா அது இன்னொரு ஆள் கொடுக்கலாம், அது ஒரு கிரேவி தான், இன்னொரு ஆள் கொடுக்கலாமே தாராளமா அப்படிங்கிறத நான் சொன்னேன். ஏன்னா சாப்பாடே இல்லாம இருந்திருக்கீங்கல்ல, சாப்பாடே இல்லாம உங்க சாப்பாடு இன்னொரு ஆளுக்கு ஷேர் பண்ண லெவலுக்கு அந்த வீட்டுல இருந்திருக்கீங்க. அப்படி இருக்கும்போது எக்ஸ்ட்ரா சாப்பாடு இன்னொரு ஆள் கொடுக்கறதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை? அதை நீங்க குப்பை தொட்டில தட்ட போய் அது ஒரு கண்டென்ட்டா மாத்தி ஒரு சண்டை உருவாக்குனீங்க. அது மிக அது தேவையில்லாத வேலை. அந்த இடத்துல முத்துக்குமார் வந்தா அந்த டாபிக்ல நான் வரலன்னு வச்சுக்கோங்களேன், அது முத்துக்குமாரன் கேட்டது அவனுக்கான ரைட்ஸ். ஆனா இந்த இடத்துல மஞ்சரி பண்ண தப்பு தான். மொத்தத்தில் இவ்வளவு விஷயங்களை பண்ணிட்டு இப்போ திருப்பி இவங்களே ஒரு ரைட்ஸ் எங்களுக்கு அது வேணும், நாங்க இஷ்டப்பட்ட நேரத்துக்கு குழம்பு கேட்போம். அப்போ இந்த இடத்துல நான் என்ன கேட்கிறேன், நீங்க வந்து குழம்பு கேட்கறீங்க, உங்க இஷ்டப்பட்டதுக்கு ஃபர்ஸ்ட் கொஞ்சோண்டு குழம்பு கேட்குறீங்க, ஊத்துறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இவங்க ஒன்றும் பெருசா டக்கு டக்குன்னு கேட்கல எல்லாம் பண்ண முடியாது. ஒரு சட்டியில் இவ்வளவு குழம்பு இருக்குன்னா இவ்வளவு குழம்பு டக்கு டக்குன்னு அளந்து அளந்து ஒருத்தர் கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ அந்த இதுல நீங்க கொஞ்சோண்டு குழம்பு வாங்கிட்டு மீதி குழம்பு அப்புறமா வாங்குறேன்னு சொல்லும் போது, மீதி குழம்பு அப்புறமா வாங்க வரும்போது மேபி சட்டியில குழம்பு இல்லைன்னா நீங்க அப்ப சண்டை போட்டீங்கன்னா என்ன பண்ண முடியும்? அப்ப சண்டை போட்டீங்கன்னா என்ன சொல்லுவீங்க? இல்ல நீங்க ஒரு கிச்சன் இன்சார்ஜா நீங்க அதை நீங்க தானே பொறுப்பா எடுத்திருந்துருக்கணும், நான் வந்து அதை வாங்கலன்னு உங்களுக்கே தெரியும், அப்ப நீங்க பொறுப்பா என்னோட ஒதுக்கி வச்சிருக்கணும்னு நீங்க கேட்பீங்களா? அப்போ நீங்க அவனை கிச்சன் இன்சார்ஜ்னு சொல்ல வரீங்களா, இல்ல அவங்க வீட்டோட வேலைக்காரன் சொல்ல வரீங்களா? அவன் யாரும் உங்களோட வீட்டு வேலைக்காரன் கிடையாது. அவன் ஜஸ்ட் சாப்பாடை செய்யறான், சாப்பாடு செஞ்சு வீட்டுல வந்து அவனுக்கான ஒரு பணியை கொடுத்துருக்காங்க, அந்த பணியை செஞ்சுட்டு அவன் சாப்பிட வந்துருவான். உனக்கான சாப்பாடை நீ வாங்கிக்கலாம், நீ வேலைக்கார மாதிரி அவனை ட்ரீட் பண்ண முடியாது. அப்படி நீ ட்ரீட் பண்ண அவன் சட்டி எடுத்து மூஞ்சி அடிச்சுட்டு போயிருவான். சரியா? அதை முதல் புரிஞ்சுக்கணும். மொத்தத்துல ஒரு புரட்சியை ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. ஓகேவா? ஒரு புரட்சியை ரெடி பண்ணி இந்த புரட்சியை வச்சு வீட்டுக்குள்ள இருக்க ஆட்களை அடிக்க ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. இந்த புரட்சி எங்க போய் முடிவு பண்ண நமக்கு தெரியல. ஆனா ஆண்கள் இந்த புரட்சியை கண்டுபிடிச்சாங்க அப்படிங்கறத உண்மை. ஆண்கள் தெளிவா அந்த புரட்சியை கண்டுபிடிச்சிட்டு ஆனந்தி வந்து ஒரு வேலையை பார்த்துட்டு இருக்கா, முத்துக்குமரன் வேலையை பார்த்துட்டு இருக்கா. இந்த விஷயங்கள் நம்மகிட்ட வந்து கண்டிப்பா வெடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு, வந்தா பாத்துக்கலாம்னு சொல்லிட்டு ஆண்கள் ரொம்ப ஸ்டடியா இருக்காங்க. முக்கியமா ஆனந்திக்கான கேம் ஆண்கள் கண்டுபிடிச்சிட்டாங்க. ரைட், இவ இந்த மாதிரி ஒரு கேமை ஸ்டார்ட் பண்ணி விடுறா, வீட்டுக்குள்ள இருக்க சில பேரை வந்து ட்ரிகர் பண்ணி கொண்டு வந்து நம்மள அட்டாக் பண்ண ட்ரை பண்றான்னு சொல்லி ஆண்கள் நிறைய பேர் கண்டுபிடிச்சாங்க. முக்கியமா அருண், தீபக் ரெண்டு பேரும் பக்காவா கண்டுபிடிச்சாங்க. இன்னைக்கு காலையில இதை ஒரு சண்டையா கொண்டு போனாங்கன்னா ஆண்கள் ரொம்ப ஈஸியா டிஃபெண்ட் பண்ணி ஈஸியா அடிச்சு போட்டுருவாங்கிறதா உண்மை. முக்கியமா எனக்கு அந்த ஒரு சண்டை உருவாகணும். அருண் வந்து அருணை நான் இந்த இடத்துல ஆர்வக்கோளாறு, அருண் வந்து எத்தனை இடத்துல நான் கழுவி ஊத்திருந்தாலும் இந்த இடத்துல எங்க அக்கா ஆர்ஜி ஆனந்தி வரும்போது அருண் இறங்கி தன்னோட ஆர்வ கோளாறத்தை காட்டி ஆர்ஜி ஆனந்தியை போட்டு கேள்வி மேல கேள்வி கிட்ட அடிக்கணுங்கிறத என்னோட கருத்து. உங்களோட கருத்துன்னு சொல்லி மறக்காம கமெண்ட்ல போடுங்க. எங்க அக்காவுக்கு ஆ உன்னா இப்படி ஏதாவது ஆயிருது, ஏன்னு தெரியல.